மதிமுகவுல அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. அப்பா வந்து எப்போதும் திமுக கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. முதலமைச்சரும் வைகோவுக்கு மனசங்கடம் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல உறுதியா இருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு அமித்ஷாவே பகிரங்கமா சொல்லிட்டார். இப்ப அதுக்கு பதில் கவுண்டர் கொடுக்கறதுக்கு முடியாம Edappadi Palanisamy தவிக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியோடு தமிழ்நாட்டுல இருபது முப்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த அதிமுக கட்சி கூட்டணியில் நீடிக்குமா அல்லது அந்த கட்சியை சோழியை முடிச்சுக் கொள்வார்களா அப்படின்னு சொல்லி தெரியல. அதிமுக, தவெக, பாட்டாளி மக்கள் கட்சி இவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. டிசம்பர் மாதம் வரை அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் தொடரலாம். அதற்கு பின்பு அந்த கூட்டணி முறிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முகவரி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி கொஞ்சம் உங்களுடைய ஆதரவை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புடன் கேட்டு, தமிழ்நாட்டு அரசியல்ல இன்னும் ஒரு எட்டு ஒன்பது மாதங்கள் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான காலம் இன்னும் எட்டு ஒன்பது மாதங்கள் இருக்கிறது. அதற்குள்ள வியூகங்கள் என்பது திடீர்னு மாறுது, எல்லாம் ஒரு ஒரு கட்டமா நகருது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நாம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோல சொல்லியிருந்தோம், திமுக கூட்டணியிலிருந்து மதிமுக வெளியேறுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதற்கு மதிமுகவிலிருந்து அதன் தலைமையே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிர்வாகி எனக்கு தொடர்பு கொண்டு, என்ன மூர்த்தி சார், எங்க மேல என்ன உங்களுக்கு அவ்வளவு பெரிய கோபம், திமுக எங்களுக்கு பிடிக்காமலேயே போனாலும் நாங்க வரிந்து கட்டி கொண்டு ஒவ்வொரு சேனல்லையும் நாங்க திமுகவை ஆதரித்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நீங்க பிஜேபியினுடைய ஆலோசனையினுடைய அடிப்படையில மதிமுக வெளியேறுகிறது, தவெக உடன் கூட்டணி அமைக்கிறது அப்படி எல்லாம் பேசியிருந்தீங்க. இது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. உண்மையிலேயே அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு. அவருடைய வருத்தம் நியாயமானதுதான். நமக்கு வரக்கூடிய தகவலை நாம அதை வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து தயாரா இல்லை. அது அவருடைய வருத்தம், அதுக்கு நாம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா இப்போதும் நம்மளுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மதிமுகவுல அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. அப்பா வந்து எப்போதும் திமுக கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. முதலமைச்சரும் வைகோவுக்கு மனசங்கடம் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல உறுதியா இருக்காரு. அது அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள இருக்கக்கூடிய உறவு. ஆனா மதிமுகனுடைய அடுத்த கட்ட தலைவர் இருக்காருல்ல, துரை வைகோ, அவருக்கு திமுக கூட்டணியில நீடிக்கணும் அப்படி என்பதில் விருப்பம் இல்லை. சுத்தமா அவருக்கு விருப்பம் இல்லை. ஏன்? மதிமுகவில் இருக்கக்கூடிய மிக முக்கிய நிர்வாகிகளுக்கே விருப்பம் இல்லை. ஒவ்வொரு நிர்வாகிகளையும் நான் வந்து தனித்தனியா அவர்களிடம் தொடர்பு கொண்டு சில நிர்வாகிகளிடம் நான் பேசியிருக்கிறேன். அப்படி பேசும்போது அவர்களுடைய மனக்குறை என்பது வேற வடிவத்தில் இருக்குது. அதையெல்லாம் திமுக மேல அவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. அது தேர்தல் நெருங்க நெருங்க மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வைகோ ஜெயிக்கிறாரா அல்லது அவருடைய மகன் துரை வைகோ ஜெயிக்க போறாரா, வெற்றி பெற போறாரா என்பது காலம்தான் பதில் சொல்லும். அதாவது வேண்டா வெறுப்பாக திருமணம் செய்து கொண்ட உறவு முறை போல் திமுக கூட்டணியில் மதிமுக இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இங்க அண்ணா திமுகவுடைய கூட்டணி இருக்குல்ல, அது படு மோசமா போயிட்டு இருக்கு. அந்த கூட்டணி அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணியில் தொடர்ந்து நீடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. இப்ப அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைப்பதற்கான காரணம் என்ன? திமுக ஊழல் கட்சி. திமுக ஊழல் செய்து கோடி கோடியாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஊழல் கட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்றதுதான் அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி வைக்கிறதுக்கான காரணம். இதுல என்ன பெரிய வேடிக்கை அப்படின்னு சொல்லி கேட்டா, அதிமுகவுல ஊழல் செய்து அந்த கட்சியினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஜெயிலுக்கு போனாங்க. அதே கட்சியினுடைய அடுத்த கட்ட தலைவி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மையார் சசிகலா அவர்கள் நான்கு ஆண்டு காலம் சிறையில் இருந்தார். அவங்க கூட பாஜக கூட்டணி வச்சிருக்குது. இவங்க ஊழலை ஒழிக்க போறாங்களா? அதாவது சின்னம் தொடர்பான பிரச்சனையில டிடிவி தினகரனை சிறையில அடைச்சது பாஜக. இவங்க எல்லாம் சேர்ந்து ஊழலை ஒழிக்கிறதுக்கு ஒரு கட்சி, ஒரு கூட்டணி. இது எவ்வளவு பெரிய கொள்கை முரண்பாடு. சரி, கூட்டணி வச்சாங்க, ரைட்டு, ரொம்ப மகிழ்ச்சி. எப்படியோ ஒண்ணுங்க, கூட்டணி வச்சாச்சு. கூட்டணி வைக்கிற அப்ப அமித்ஷா என்ன சொன்னாரு? என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, முதலமைச்சராக Edappadi Palanisamy தான் இருப்பார், அவர்களுடைய உள்கட்சி விவகாரம் நாங்கள் தலையிட மாட்டோம். அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கோ பன்னீர்செல்வத்துக்கோ டிடிவி தினகரனுக்கோ சசிகலா அம்மையாருக்கோ இருக்கக்கூடிய உள்கட்சி பிரச்சனை அது, அதில் நாங்கள் தலையிட மாட்டோம். அதிமுகவினுடைய தற்போதைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய Edappadi Palanisamy தான் முதலமைச்சர் வேட்பாளர், அவர் தலைமையில் தான் நாங்க கூட்டணி அமைச்சிருக்கிறோம் அப்படின்னு அமித்ஷா சொல்லி அறிவிச்சார். ரைட்டு, அது முதல் கட்டம். அதற்கு அடுத்தது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்படின்னு ஒண்ணு, கூட்டணி ஆட்சியா தனித்து ஆட்சியா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விவாதம் வந்தது. என்ன விஷயம்? தமிழ்நாட்டுல திமுகவும் அதிமுகவும் இதுவரை தனித்து தான் ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. கூட்டணி கட்சி நின்று ஜெயிச்சாலும் தனித்து தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஜெயலலிதாவோ இதுவரை கூட்டணியில யாருக்கும் இடம், எந்த கட்சிக்கும் இடம் கொடுக்கல. அதே மாதிரி திமுகவும் இதுவரை எந்த கட்சிக்கும் இடம் கொடுத்தது கிடையாது. இந்த நிலையில இப்ப திடீர்னு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு அமித்ஷாவே பகிரங்கமா சொல்லிட்டார். இப்ப அதுக்கு பதில் கவுண்டர் கொடுக்கறதுக்கு முடியாம Edappadi Palanisamy தவிக்கிறார். சரி, இந்த நிலைமையில இது குறித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவர் எச் ராஜா. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ரொம்ப வேடிக்கையா சொல்றாரு. என்டிஏ கூட்டணியில தமிழ்நாட்டுல Edappadi Palanisamy தானே முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னா, ஐ சி, நான் இன்னும் நேத்து வந்து அரசியல் வரல, நான் திரும்ப திரும்ப எல்லாம் பேச மாட்டேன், நான் அப்படியெல்லாம் போட்டு குழப்பிக்க மாட்டேன், தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் யாருன்றத டெல்லி பார்லிமெண்ட் கமிட்டி தான் முடிவு பண்ணும் அப்படின்றார். என்னையா இது, திடீர்னு முதலமைச்சர் வேட்பாளரே சேஞ்ச் பண்றாங்க? அப்படி போய் இப்படி போய் பார்த்தா திடீர்னு Edappadi Palanisamy ஆல்ரெடி முதலமைச்சர் ஆவாரா ஆக மாட்டாரா? அவர் முதலமைச்சர் வேட்பாளரா இல்லையா? அவரை முன்னிறுத்தி இந்த கூட்டணி போட்டியிடுமா போட்டியிடாதா அப்படின்னு சொல்லி கேட்டா, இதை டெல்லியில இருக்கிற பார்லிமெண்ட் கமிட்டி தான் முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லி எச் ராஜா சொல்றாரு. முதலமைச்சர் வேட்பாளரே அவர் இல்லை அப்படின்னு சொல்றாரு. போற போக்கு பார்த்தா அந்த கூட்டணியில ஒரு நூத்தி எழுபது நூத்தி எண்பது சீட் எடுத்துக்கிட்டு பிஜேபி எடுத்துக்கிட்டு ஒரு நாற்பது ஐம்பது சீட்டு Edappadi Palanisamy கையில கொடுத்து டிக்ளேர் பண்ணிட்டு நாங்க கொடுக்கிற தொகுதியில நீங்க நிக்கணும் அப்படின்னு முடிவு செய்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இந்த நிலையில பாரதிய ஜனதா கட்சியோடு தமிழ்நாட்டுல இருபது முப்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த அதிமுக கட்சி கூட்டணியில் நீடிக்குமா அல்லது அந்த கட்சியை சோழியை முடிச்சுக் கொள்வார்களா அப்படின்னு சொல்லி தெரியல. நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கூட்டணியில வைத்துக்கொண்டே அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அடுத்த அடுத்த லீடர்கள் இருக்காங்க இல்லையா, அம்மையார் சசிகலாவும் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களையும் ஒன்றோடு ஒன்று மோத விட்டு அந்த கட்சியை ஒன்றும் இல்லாம ஆக்கி, எப்பா கடைசியில சண்டை போட்டுக்காதீங்க நிறுத்தியா அப்படின்னு சொல்லி ஒரு நாற்பது ஐம்பது தொகுதிகளை கொடுத்துட்டு மீதி இடங்கள் பூராமே பிஜேபி நிக்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை அந்த கட்சியை உரு தெரியாமல் அழிப்பது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கமாக இருக்கிறது. அதனால அதிமுகவை சேர்ந்த அடுத்த கட்ட நிர்வாகிகள், தலைவர்கள் எல்லோரும் ரொம்ப அப்செட் ஆகி போயிருக்காங்க. இதுதான் இப்போது இருக்கக்கூடிய நிலைமை. அதனால டிசம்பர் மாதம் வரை அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் தொடரலாம். அதற்கு பின்பு அந்த கூட்டணி முறிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி முறிஞ்சிட்டா பாரதிய ஜனதா திட்டமிட்டு அந்த கூட்டணி விட்டு வெளியே போகும். வெளியே போன பின்னாடி தவெகவை அதிமுகவுடன் இணைக்கும், அதிமுக தவெக கூட்டணி உருவாகும். அதனோடு சேர்ந்து இன்னும் சில கட்சிகள்லாம் ஒன்று சேருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதிமுக, தவெக, பாட்டாளி மக்கள் கட்சி இவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இந்த கட்சிகள் எல்லாம் புறந்தள்ளிவிட்டு நேரடியாக அவருடைய அரசியல் வியூகம் டெல்லியை எதிர்த்து ஃபைட் பண்றார். ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்றதுக்கு நோக்கம் என்ன, காரணம் என்ன அப்படின்னா, அதிமுகவோ தவெகவோ அவருக்கு ஒரு பொருட்டே கிடையாது. எங்களுக்கு முதல் எதிரி டெல்லி தான். அதனால டெல்லியில் இருக்கக்கூடிய ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டிருக்கிறது. எங்கள் பிள்ளைகளை படிக்க விடாமல் தடுக்கிறது. நீட் தேர்வை கொண்டு வந்து வருடத்திற்கு நான்கு ஐந்து குழந்தைகளை கொலை செய்து கொண்டிருக்கிறது. பள்ளிகளுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் தடுக்கிறது. இப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் ஓரணியில் திரட்டி டெல்லியை எதிர்க்கக்கூடிய ஒரு தீம் அதாவது செட் பண்ணி எங்களுக்கு எதிராளிய டெல்லி, பாரதிய ஜனதா கட்சி என்று திராவிட முன்னேற்ற கழகம் முடிவு செய்துவிட்டது. அதாவது தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இப்ப தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு என்பது என்ன? திமுக. திமுக என்றது என்ன? தமிழ்நாடு. ஓரணியில் தமிழ்நாடு என்றது என்ன? திமுக. அப்படின்னா திமுக என்பதை தமிழ்நாடாக மாற்றி தமிழ்நாடு என்பது டெல்லியை ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கக்கூடியது என்பதை ஒரு திட்டமிட்ட ஒரு பிரச்சாரத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னெடுத்து செல்கிறார். இவர்கள் எல்லோரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சிகள் எல்லோரும் இதை புரிந்து கொள்ளாமல் டெல்லிக்கு காவடி தூக்கி கொண்டிருக்கிறார்கள். டெல்லியை எதிர்ப்பதற்கு இவர்களுக்கு திக்கு திராணிகள் இல்லை அப்படி என்பதை அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர். டெல்லி நமக்கு துரோகம் செய்து கீழடியினுடைய ஆராய்ச்சியின்படி தமிழர்கள் தான் இந்தியாவினுடைய நாகரிகத்தின் மூத்த முன்னோடி என்பது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதை டெல்லி ஏத்துக்கல. அதை இங்க இருக்கக்கூடிய அதிமுக, தவெக, மற்ற கட்சிகள் எதுவுமே எதிர்க்கவே இல்லை. தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி கொடுக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி கொடுக்கணும், பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கல. அதற்கு இங்க இருக்கக்கூடிய அதிமுகவோ தவெகவோ எங்க கல்வி நிதியை கொடுங்க, எங்க மாநிலத்திற்கு கல்வி நிதியை கொடுங்கன்னு கேட்கல. கேட்கறதுக்கு இவங்களுக்கு திராணி இல்லை. இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அதாவது தனக்கான எதிரி டெல்லி தான் அப்படி என்றதை தீர்மானித்து விட்டு தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார். ஆனா இன்னும் எதிர்கட்சிகள் கூட்டணியே சரியாக அமைக்க முடியாமல் அமைந்த கூட்டணியும் அது பொருந்தா கூட்டணியாக ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்று இருக்கக்கூடிய அரசியல் கள யதார்த்தம். நன்றி, வணக்கம்.